Hi friends, Aaha Kalyanam serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே கோவத்தில் அனாமிகா வந்து நான் இங்கே தான் படுக்குவேன், நீங்கள் என்ன நினைச்சாலும் எனக்கு அதை பற்றி கவலை கிடையாதுன்னு சொல்லிட்டு அனாமிகா கோவமாக போயிட்டு கீழே படுத்துக்கிறாங்க. உடனே அனாமிகா இப்படி பண்ணுறதை நினைச்சு விஜய் ரொம்பவே கோவமாக அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அடுத்ததாக வந்து இப்போ விஜய் கோவமாக போனதும் ரொம்பவே ஃபீல் பண்ணி பிரபா அழுதுட்டு இருக்காங்க. அடுத்த ட்ராக்கா கௌதம் எப்படியாவது கோடீஸ்வரியோட புருஷன்கிட்ட இருந்து என்ன காரணத்துக்காக எல்லாரும் வந்து இங்கே என்ன பிளான் பண்றாங்கன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு ட்ரிங்க் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. ஆனா கோடீஸ்வரியோட புருஷன் ரொம்பவே உஷாராயிட்டு கௌதம குடிக்க வச்சுட்டு ஐஸ்வர்யாவுக்கு வீடியோ கால் பண்றாங்க. வீடியோ கால்ல ஐஸ்வர்யாவும் என்ன உண்மையா இருக்குன்னு சொல்லிட்டு ரெக்கார்ட் பண்ணிட்டே இருக்காங்க. கௌதமும் வந்து எல்லா விஷயமும் ஒவ்வொன்றா நம்ம கோடீஸ்வரியோட ஹஸ்பண்ட் கேட்க கேட்க கௌதமும் எல்லா விஷயமும் கிட்டத்தட்ட சொல்ல வராங்க. அதுக்குள்ளவே சித்ராதேவி வந்து டே கௌதம், உன்கிட்ட நான் எத்தனை முறை சொல்லியிருக்கேன் குடிக்காதடான்னு சொல்லிட்டு என்னடா பண்ணியிருக்க வாடுன்னு சொல்லிட்டு கோவமா கூட்டிட்டு போயிட்டு சித்ரா வந்து கௌதம திட்டிட்டு இருக்காங்க. என் அறிவு கெட்டவனே, அவங்க உன் வாயில இருந்து ஏதாவது ஒரு விஷயம் வராதா, அதை வச்சு உண்மையை நிரூபிக்க முடியாதான்னு சொல்லிட்டு எவ்வளவு எல்லாம் போராடிட்டு இருக்காங்க. ஆனா நீ என்னடானா வந்து உண்மையை நீ அவை சொல்ல பாக்குறியே வாடான்னு சொல்லிட்டு சித்ராதேவி கூட்டிட்டு போறாங்க. உடனே ஒரு 5 நிமிஷம் இருந்திருந்தா கரெக்டா அதுக்குள்ள அத்தை வந்துட்டாங்க, இல்லைன்னா கௌதமாவி உண்மையை சொல்லியிருப்பான், விடுங்கப்பா, எத்தனை நாளைக்கு உண்மைக்கு முன்னாடி ஓடி ஒளிய முடியும், ஒரு நாள் இல்ல ஒரு நாள் உண்மை தெரியாமையே போயிடும், அப்புறம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா வந்து ஐஸ்வர்யா இருக்காங்க. அடுத்ததான் மகா வந்து அக்காவோட வாழ்க்கை இப்படி இருக்குன்னு நினைச்சு அவ்வளவு கஷ்டமா இருக்கு, அக்கா எவ்வளவு தைரியசாலி தெரியுமா, ஆனா அவ இப்ப நடந்துக்கிற விதத்தெல்லாம் பார்க்க எனக்கு ரொம்ப பயமா இருக்குன்னு சொல்லிட்டு மகா வந்து சூர்யாவோட மடியில படுத்து தூங்கி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஐஸ்வர்யா, நானும் தைரியசாலியான பொண்ணுதாம்மா, ஆனா எத்தனை விஷயத்துல நானும் நிறைய முடிவு எடுத்திருக்கேன், கௌதமோட மானசை மாத்தணும்னு சொல்லிட்டு எவ்வளவோ முயற்சி எல்லாம் பண்ணிருக்கேன், ஆனா எதுவுமே வந்து வேலை செய்யல, இப்ப கௌதம நினைச்சு எனக்கு ரொம்பவே வருத்தமா இருக்குன்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணியும் கதறிட்டு இருக்காங்க. கோடீஸ்வரி, எல்லாத்துக்கும் ஒரு நேர காலம் வரும், கண்டிப்பா மாப்பிள்ளையும் வந்து மனசு மாதிரி உன்னை வந்து சேருவாரு, நீ கவலைப்படாம இருன்னு சொல்லிட்டு கோடீஸ்வரி வந்து ஐஸ்வர்யாவை வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.